அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து கற்றாழை aloevera சோப்பு செய்ய போகிறோம். aloevera சோப்பு செய்வதற்கான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பட்டரு, அதில் ஊற்றுறதுக்கான பர்ஃப்யூம், அதே மாதிரி லை. இதெல்லாம் தேவையான பொருட்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த தேங்காய் எண்ணெயில் aloevera போட்டு மூணு நாளாக ஊற வச்சுருக்கிறோம். சூரிய படம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. சூரிய ஒளியில் மேலே துணி போட்டு மூடி வச்சு மூணு நாளாக ஊற வச்சுருக்கிறோம். அந்த ஆலோவேராவுடைய சாறு ஃபுல்லாக இதில் இறங்கியிருக்கு இந்த தேங்காய் எண்ணெயில். அதனால் இது வந்து aloevera ஆயில். இதெல்லாம் இப்போ தேவை. இப்போ நம்ம வந்து தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், பட்டர் இந்த மூணையும் ஒன்றா ஊற்றி கலக்க போகிறோம். இது விளக்கெண்ணெய், அடுத்து இது பட்டர். இந்த மூணு கலங்கிறதுக்காக வேண்டி, இந்த மூணு மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி இப்போ பட் பிளெண்டர் போடுறோம். இப்போ இந்த மூணையும் பிளெண்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் ஊற்ற போகிறோம். அடுத்து லை ஊற்ற போகிறோம்.
இப்போ இதெல்லாம் மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி பிளெண்ட்ரு ஒரு எப்படியும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பிளெண்ட்ரு போடணும். இப்போ இது வந்து ஒரு இருபது நிமிஷம் ஓடிடுச்சு. இப்போ இதில் வந்து பெர்ஃப்யூம் வந்து கலக்கணும். பெர்ஃப்யூம் மிக்ஸ் ஆகிறதுக்காக வேண்டி கொஞ்ச நேரம் பிளெண்ட்ரு. இப்போ இது வந்து கெட்டியாயிடுச்சு. இப்போ இதை வந்து சோப்பு மோட்டில் ஊற்ற போகிறோம். இப்போ இது வந்து சோப்பு மேல்ட்டை ஊற்றியாச்சு. ஒரு ஆறு மணி ஆறு ஏழு மணி நேரம் ஆச்சு அப்படின்னா செட் ஆகிடும். இன்ஷால்லா செட் ஆனதுக்கப்புறம் இப்போ இது aloevera சோப்பு ஊற்றி வச்சது செட் ஆயிடுச்சு. இப்போ இதை அளந்து பார்ப்போம். நூற்றி அஞ்சு, நூற்றி ஏழு, நூற்றி எட்டு, நூறு கிராம் சோப்பு அப்ராக்சிமேட்லி எல்லாம் கூடவே இருக்குது. aloevera சோப்பு, கற்றாழை சோப்பு. இன்ஷால்லா தேவை உள்ளவங்க கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.